மக்களே தப்பிச்சிடுங்க. அடுத்து வரக்கூடிய 3 நாட்களும் நல்ல ஒரு மழை வாய்ப்பு இருக்கு. பகல் நேரத்தை விட்டுருங்க, மாலை மற்றும் இரவு நேரத்தை பாருங்க. அருமையான மழை வாய்ப்புகள் தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில காத்திருக்கிறது. இதுவரைக்கும் உங்களுக்கு வெயிலுடைய தாக்கம் நிறைய இடங்கள்ல அதிகமாக பதிவானதை பார்த்தோம். இப்போ ஒரு 10ல இருந்து 15 மாவட்டங்களுக்கு சிறப்பான மழை பொழிவுகள் நிறைய இடத்துல வந்து பதிவாக போகுது. சில இடத்துல மிதமான மழை இருக்கும், சில இடத்துல பார்த்தா கனமழை உண்டு, சில இடத்துல லேசான மழை மட்டும் பதிவாகிட்டு போகும். எது எப்படியோ தென் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சியில மழை உறுதியாக காத்திருக்கு. அப்புறம் உள் மாவட்டத்துல சில பகுதிகளில் நமக்கு பரவலாக மழை பொழிவையும் எதிர்பார்க்கலாம். ஆகவே நமக்கு எந்தெந்த தேதிகளில் இந்த மழையினுடைய தீவிரம் இருக்கோ, இன்னைக்கு மழை இருக்கா, இன்னைக்கு எந்தெந்த மாவட்டத்தில் மழை இருக்கு, நாளை மற்றும் நாளை மறுநாள் எங்கெல்லாம் நமக்கு மழை காத்திருக்கு அப்படிங்கிற தகவலை மறக்காம தெரிஞ்சுட்டு போங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதான் அடுத்து வரக்கூடிய தேதிகள் உங்களுக்கு உடனுக்குடன் உங்களுக்கு வெளியாகும். நிறைய நம்ம டேட் அனௌன்ஸ்மெண்ட் பார்க்க போறோம். என்னதான் ஏப்ரல் மற்றும் மே மாதம் ஒரு கோடை காலமா இருந்தாலும் இந்த கோடை காலத்திலும் அவ்வப்போது வரக்கூடிய இந்த கோடை மழை பத்தின தகவலை மிக துல்லியமா நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் எந்தெந்த மாவட்டத்தில் மழை வரும் அப்படிங்கிறதையும் மறக்காம தெரிஞ்சுட்டு போங்க. கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேளுங்க. தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய இரு தினங்களுக்கும் பல்வேறு இடங்களில் கனமழை பொறுத்த வரைக்கும் அதிகரிக்க போகுதுங்க. இந்த 22, 23 அந்த மார்ச் 23 வர வரைக்கும், அதாவது கிட்டத்தட்ட அடுத்து வரக்கூடிய சில தினங்களுக்கு நமக்கு நல்ல ஒரு சிறப்பான மழை இருக்கு. மார்ச் இறுதி வரைக்குமே விட்டு விட்டு பரவலாக நமக்கு மழை எதிர்பார்க்க முடியும். இருந்தாலும் அடுத்து வரக்கூடிய இந்த இரு தினங்களுக்கும் பல்வேறு பகுதிகளில் மிதமான மழையும் சில இடங்களில் கனமழையுமாக வெளுத்து வாங்கும். இந்த மழைன்னு சொன்னாலே எந்த மாவட்டங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம்னா தென் மாவட்டங்களும் மேற்கு தொடர்ச்சியும் தான். ஏன்னா வட தமிழ்நாட்டில் பெரும்பாலும் வந்து மழையினுடைய தீவிரம் ரொம்பவே குறைவாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஆனா இந்த குறிப்பிட்ட சில மாவட்டத்துல மட்டும் நிறைய இடங்கள்ல தினந்தோறும் மழை பொழிவு கூட வந்துகிட்டு இருக்குங்க. இந்த தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் பரவலாக கனமழையானது தீவிரமடையும். இதுல முதற்கட்டமாக பார்க்க போறது விருதுநகர், தேனி, தென்காசி போன்ற மாவட்டங்கள் தான் முதற்கட்டமாக பார்க்க போறோம். ஏன்னா இங்கெல்லாம் வந்து மாலை நேரங்களிலேயே நமக்கு மழை தொடங்குகிறத நம்ம பார்க்க முடியுது. நேற்றைய தினங்களிலும் விருதுநகர், தென்காசி, தேனி போன்ற மாவட்டங்கள், ராமநாதபுரத்துல சில இடங்கள்னு மழை வாய்ப்புகள் ஆங்காங்கே வந்து நேற்றைய தினங்களில் பதிவானது மாலை நேரங்களில். தொடர்ந்து இன்றைக்கும் பல்வேறு பகுதிகளில் பரவலாக மழை பொழிவுகள் அதிகரிக்கக்கூடும். தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், அதாவது தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த மாவட்டங்கள் முழுவதுமாகவே பெரும்பாலான பகுதிகளில் மிதமான மழையும் சில இடத்தில் கனமழையுமாக அடுத்து வரக்கூடிய இரு தினங்களுக்கு பதிவாக வாய்ப்பு. இதுல மதுரை மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளில் மிதமானதிலிருந்து கனமழையும் மற்ற இடங்களில் லேசான மழையும். திண்டுக்கல் மாவட்டத்துல ஒரே ஒரு இடம் மட்டும் கனமழை வரும், அது கொடைக்கானல் மட்டும்தான். திண்டுக்கல் மாவட்டத்தில் கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை எச்சரிக்கை இருக்கு. மற்ற இடத்துல லேசானதுலேருந்து மிதமான மழை பொழிவு. அதுக்கப்புறம் ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் முழுவதுமாகவே மழை வாய்ப்பு கிடைக்கும். தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தில் பகுதியாக மிதமானதிலிருந்து கனமழையும், விருதுநகர் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் விட்டு விட்டு கனமழையும் தொடர்ந்து நீடிக்க வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக சிவகாசி, ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், விருதுநகர், அருப்புக்கோட்டை நிறைய இடங்களிலும் விட்டு விட்டு பரவலாக மழை வாய்ப்புகள் எதிர்பாருங்க. அதுக்கப்புறமா தொடர்ந்து தென் மாவட்டங்களை தொடர்ந்து மேற்கு தொடர்ச்சியிலையும் சிறப்பான மழை வாய்ப்பு இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் இந்த இரண்டு பகுதிகளுமே பரவலாக நமக்கு மழை கிடைக்கும். நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் இரண்டு இடங்களுக்குமே பரவலாக நிறைய இடத்துல மிதமானதுலேருந்து கனமழை வர வாய்ப்பு இருக்கு. அதுல கனமழைன்னு எடுத்துக்கிட்டோம்னா நீலகிரியினுடைய மேற்கு பகுதியும் கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதி மட்டும் வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார்னு இங்க மட்டும் பரவலாக கனமழை எதிர்பாருங்க. நீலகிரி மேற்கு பகுதி அவலாஞ்சி, உதகமண்டலம், குந்தா மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள்னு அந்த இடங்களுக்கு மட்டும் பரவலாக மழை அதிகரிக்க வாய்ப்பு. அதுக்கப்புறமா தொடர்ந்து மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தேனி மாவட்டங்கள் பெரியகுளம், போடி நாயக்கனூர் உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக கனமழை அதிகரிக்கும். தேனி மாவட்டங்கள் முழுவதுமாகவே மழை வாய்ப்பு உண்டு. தென்காசி மாவட்டங்கள் முழுவதுமாகவே பரவலாக மிதமானதிலிருந்து கனமழை எதிர்பாருங்க. தென்காசியில அந்த குற்றாலம் போன்ற அருவிகள் இருக்கக்கூடிய இடங்களிலும் பரவலாக அந்த சாரல் மழை, மிதமான மழை தொடர்ந்து நீடிப்பதனால அந்த அருவிகளில் வரக்கூடிய அந்த நீர் வரத்தும் அதிகரிக்கக்கூடும். குற்றாலம் போன்ற அருவிகளில் அந்த சீரான நீர் வரத்து அப்படிங்கிறது அடுத்து வரும் நாட்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா மிக கனமழை மற்றும் அதிக கனமழை இருக்கும்போது வெள்ள அபாய எச்சரிக்கை கொடுப்போம். ஆனால் தற்போதைக்கு அந்த சீரான மிதமான மழை இருக்கிறதுனால அருவிகளில் அந்த இதமான ஒரு சூழ்நிலை வந்து தென்காசி மாவட்டத்தில் பார்க்க முடியும். அதை தொடர்ந்து தென்காசியில இன்னும் பல்வேறு பகுதிகள், செங்கோட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் அவ்வப்போது மாலை அல்லது இரவு நேரங்களில் மழை வாய்ப்புகள் பதிவாகும். அடுத்தபடியாக கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள், இந்த புத்தன் அணை, பேச்சிப்பாறை, சிவலோகம், கன்னிமார், கொளச்சல், எரணியல், மார்த்தாண்டம் இது போன்ற பல பகுதிகளிலும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் மிதமான மழை பதிவாகக்கூடும். கன்னியாகுமரி மாவட்டத்திலும் ஆங்காங்கே நீங்க மாலை நேரங்கள் வந்துட்டாலே நிறைய மேகமூட்டங்களை நீங்க பார்க்க முடியும். ஒரு சில இடங்களில் மழை பொழிவையும் நீங்க பெற்றுக்கொள்ளலாம். ஆகவே இதுவரைக்கும் நம்ம சொன்ன மாவட்டங்கள்ல மழை பார்த்தோம். அடுத்தபடியாக இந்த உள் மாவட்டங்கள் பத்தி நம்ம கொஞ்சம் சொல்லிதான் ஆகணும். வட தமிழக உள் மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் மிதமானதிலிருந்து கனமழை இருக்கும். திருப்பூர் மாவட்டம், திருப்பூர், ஈரோடு, சேலம், நாமக்கல், கரூர் இந்த 5 மாவட்டங்களிலும் நல்ல ஒரு மழை வாய்ப்பு அதிகரிக்கும். ஏன்னா திருப்பூர், ஈரோடுல ரொம்ப நாளா மழையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்தில் மாலை இரவுல மழை வாய்ப்பு உண்டு. மார்ச் 23க்குள்ள உங்களுக்கு பரவலாக பகுதியாக மழை கிடைக்கும். திருப்பூர், ஈரோடு, சேலம், கரூர், நாமக்கல்லில் பகுதியாக ஆங்காங்கே சில இடத்தில் லேசான மழை, மிதமான மழை பகுதியாக கிடைக்கும். தொடர்ந்து இந்த மார்ச் 23க்குள்ள உங்களுக்கு மாலை நேரங்கள் அப்படி இல்லைன்னா இரவு நேரத்துல இந்த மழை வாய்ப்புகள் உள் மாவட்டத்திலும் பகுதியாக நம்ம எதிர்பார்க்க முடியும். ஏன்னா தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில கூட ஓரளவுக்கு மழை எதிர்பார்த்திடலாம். ஆனால் உள் மாவட்டங்கள்ல வந்து பகுதியாகவே தான் மழை இருக்கும். அதனால தொடர்ந்து இந்த மிதமானதுலேருந்து கனமழை வரைக்கும் இந்த 5 மாவட்டத்துல உண்டு. கிருஷ்ணகிரி, தருமபுரியில பகுதியாக லேசான மழை வேணா சில இடத்துல எதிர்பார்க்க முடியும். தொடர்ந்து ஓரிரு இடங்கள்ல மிதமான மழை உண்டு. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில் மழை கிடையாது நண்பர்களே. ஏன்னா அங்க வந்து நமக்கு மழை வாய்ப்பு இல்லை. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில் மழை வாய்ப்புகள் இல்லை. அடுத்ததாக நம்ம பார்க்க போறது வட தமிழக கடலோர மாவட்டத்தில் சாரல் மழை வேணா அதிகபட்சம் இருக்கலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில வந்து வெயில் ரொம்ப மோசமா இருக்குங்க. ஏன்னா மழை இப்ப இந்த இடத்துல இல்லாததுனால பகல் நேர வெப்பநிலை தொடர்ந்து தீவிரமா இருக்கிறதுனால வெயிலுடைய தாக்கம் மிக மோசமாக நாளுக்கு நாள் வந்து பதிவாகிட்டு வரதை பார்க்கிறோம். அடுத்தபடியாக பெரிதளவுல நமக்கு மழை தீவிரமும் இந்த இடத்துல இல்லாத ஒரு சூழ்நிலை தான். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் மழை தீவிரங்கள் அதிகமாக இல்லாத ஒரு சூழ்நிலையை தான் நம்ம இந்த இடத்துல பார்க்க முடியுது. ஆகவே தொடர்ச்சியாக கனமழை தீவிரம் இல்லாமல் உங்களுக்கு வானம் மேகமூட்டமும் லேசான மழை வேணா மாலை நேரத்தில் எதிர்பார்க்கலாம். டெல்டாவிலும் அதே போலதான் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை. திருச்சி புதுக்கோட்டையில மிதமான மழை வாய்ப்பு இருக்கு. ஆனா தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர்ல வானம் ஓரளவு மேகமூட்டம், லேசானதுல இருந்து மிதமான மழை மட்டுமே பகுதியாக டெல்டாவில் இருக்கும். எல்லா இடங்களுக்குமே நமக்கு மழை கிடையாது. திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் மட்டும் ஆங்காங்கே மிதமான மழை, மற்ற இடங்களில் அதிகபட்சமாக லேசான மழை மட்டுமே எதிர்பார்க்க முடிகிறது. ஆகவே ஒரு கனமழைன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது தென் மாவட்டங்களும் மேற்கு தொடர்ச்சியில் தான் மிக அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறது. தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய நாட்களில் பகல் நேரங்களில் இயல்பை விட கூடுதல் வெப்பமானது பதிவாகும். இப்போ நமக்கு 37 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் பதிவாயிட்டு இருக்கு. இன்னும் நாள் ஆக ஆக நமக்கு 38 முதல் 39 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் அதிகரிக்கும். 100 டிகிரி ஃபேரன்ஹீட்டுக்கு மேலே ஏற்கனவே தமிழ்நாட்டில் வெப்பம் தொடர்ந்து பதிவாயிட்டு தான் இருக்கு. வெயில் சதமடிச்சு ரொம்ப நாள் ஆச்சுங்க. ஏற்கனவே தமிழகத்துல 100 டிகிரி ஃபேரன்ஹீட்டுக்கு மேலாகவே வெப்பம் பதிவாயிட்டு இருக்கு. இன்னும் இந்த ஏப்ரல் மே மாதங்களில் 104, 106 டிகிரி ஃபேரன்ஹீட்டுக்கும் வெப்பம் தொடர்ந்து அதிகரிக்க போது அதை எதிர்கொள்றதுக்கும் தயாராக இருங்க. மழை ரொம்ப குறைவு, ஆனால் வெயில் தான் நமக்கு ரொம்ப அதிகம் அப்படிங்கிறதையும் நம்ம தெரியப்படுத்திடுறோம். நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. யார் யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ எல்லாருமே நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வரக்கூடிய நாட்கள்ல தொடர்ந்து மழை வாய்ப்புகள் அறிவிக்கப்படும்.